வணக்கம். நம்முடைய சேனலில் தொடர்ந்து ஆன்மீக பதிவுகளையே தினந்தோறும் பார்த்து வருகிறோம். அதில் சுவையில் ஒரு மாறுதல் தேவை என்பதற்காக என்னை கவர்ந்த திரை இசை பாடல் பகுதியில் ஒரு இனிமையான பாடலை திறனாய்வு செய்யலாம் என்று நினைக்கிறேன். எப்பொழுதுமே மிகவும் இனிமையான பாடல்கள் நம் நெஞ்சத்தில் நீங்காமல் நம்மை முணுமுணுக்க வைத்து கொண்டிருக்கும். அப்படிப்பட்ட ஒரு பாடல்தான் இன்று என்னை கவர்ந்த பாடல் பகுதியில் வருகிறது. இந்த பாடல் மிகவும் இனிமையான ஒரு ஜோடி பாடல். ஆண் குரலில் இனிமையின் உச்சமாக உள்ள KJ Yesudas அவர்களும், பெண் குரலில் இனிமையின் உச்சமாக உள்ள பி சுசிலா அவர்களும் இணைந்து பாடிய பாடல். ஸ்ரீதர் அவர்களுடைய இயக்கத்தில் வெளிவந்த ஒரு பாடல். உரிமைக் குரல் என்ற படத்தில் இடம்பெற்ற பாடல். அற்புதமான ஒரு சுவையான காதல் பாடல். MS Viswanathan அவர்களுடைய இசையில் கவியரசு கண்ணதாசனுடைய வரிகள். பாடலுக்கான கதைக்களம் என்னன்னா, இரு குடும்பம் உறவு முறையில் கணவன் மனைவியாக சேர வேண்டியவர்கள், மாமா பையன், அத்தை பொண்ணு, இந்த மாதிரி உறவு முறையில் உள்ளவங்க. அவர்களுடைய திருமணம்தான் நடைபெறும் என்றிருந்த நிலையில் எதிர்பாராத விதமாக அந்த திருமணம் நின்று அந்த பெண்ணிற்கு வேறொரு இடத்தில் திருமணம் நிச்சயம் ஆகக்கூடிய தருணத்தில் அந்த பெண் தன்னுடைய எண்ணம் நிறைவேறவில்லையே என்று உயிரை விடுவதற்காக போய்கொண்டிருக்கக்கூடிய சமயத்தில் அந்த கதை நாயகன் அவளை பார்த்து ஆறுதல் சொல்வதாக அமைக்கப்பட்ட ஒரு ஜோடி பாடல். பாடல் ஆரம்பிக்கும் பொழுது சோகமாக ஆரம்பிக்கும். மொத்தம் பாட்டு 4 நிமிஷம். ஆனால் 4 நிமிஷத்தில் ஒரு 35 செகண்டு தான் சோகமாக போக விடுவாங்க. 35 செகண்டு முடிஞ்ச உடனேயே ட்ரீம் எஃபெக்ட் என்று சொல்லக்கூடிய கனவு காட்சி முறையை கொண்டு வந்து ரெண்டு பேருமே ராஜாவாகவும் ராணியாகவும் தங்களுடைய கருத்துக்களையும் காதலையும் சொல்வது மாதிரி விதவிதமான வண்ண விளக்குகள், வண்ண புகைகள் மத்தியில் ராஜா ராணி வேஷத்தில் மீதியை பாடுற மாதிரி இருக்கும். காண்பவர்களை மிகவும் வசீகரிக்கக்கூடியதான ஒரு அற்புதமான பாடல். இந்த பாடலை முதல்ல கேட்டு முடித்துவிட்டு அதனுடைய திறன் என்ன என்பதை பார்க்கலாம். விழியே கதை எழுது, கண்ணீரில் எழுதாதே, மஞ்சள் வானம் தென்றல் சாட்சி, உனக்காகவே நான் வாழ்கிறேன். விழியே கதை எழுது, கண்ணீரில் எழுதாதே, மஞ்சள் வானம் தென்றல் சாட்சி, உனக்காகவே நான் வாழ்கிறேன். மஞ்சள் வானம் தென்றல் சாட்சி, உனக்காகவே நான் வாழ்கிறேன். மனதில் வடித்து வைத்த சிலைகள், அதில் மயக்கம் பிறக்க வைத்த கலைகள். மனதில் வடித்து வைத்த சிலைகள், அதில் மயக்கம் பிறக்க வைத்த கலைகள். மேகங்கள் போல் நெஞ்சிலோடும் வானத்தை யார் மூடக்கூடும்? உனக்காகவே நான் வாழ்கிறேன். விழியே கதை எழுது, கண்ணீரில் எழுதாதே, மஞ்சள் வானம் தென்றல் சாட்சி, உனக்காகவே நான் வாழ்கிறேன். கோயில் பெண் கொண்டது, தெய்வம் கண் தந்தது. கோயில் பெண் கொண்டது, தெய்வம் கண் தந்தது. பூஜை யார் செய்வது, இந்த பூவை யார் கொள்வது? ஊமைக்கு வேறேது பாஷை, உள்ளத்தில் ஏதேதோ ஆசை.
உனக்காகவே நான் வாழ்கிறேன். விழியே கதை எழுது, கண்ணீரில் எழுதாதே. மஞ்சள் வானம் தென்றல் சாட்சி, உனக்காகவே நான் வாழ்கிறேன். தீபம் எரிகின்றது, ஜோதி தெரிகின்றது. தீபம் எரிகின்றது, ஜோதி தெரிகின்றது. காலம் மலர்கின்றது, கனவு பலிக்கின்றது. எண்ணத்தில் என்னென்ன தோற்றம், என் நெஞ்சத்தில் நீ தந்த மாற்றம். உனக்காகவே நான் வாழ்கிறேன். விழியே கதை எழுது, கண்ணீரில் எழுதாதே. மஞ்சள் வானம் தென்றல் சாட்சி, உனக்காகவே நான் வாழ்கிறேன். உனக்காகவே நான் வாழ்கிறேன். பாட்டு எப்படி இருக்கு பாருங்க. இசையோட சேர்ந்து வரும் பொழுது அந்த இனிமையும் இன்பமும் அளவிட்டு சொல்ல முடியாத அளவுக்கு இருக்கும். அவ தலைவனுடன் சேர முடியவில்லையே என்பதற்காக விழிகளில் கண்ணீரோடு இருக்கிறாள். அதை பார்த்தோன்னே தலைவனுக்கு என்ன தோணுது? இந்த விழிகள் நவரசங்களையும் பொழிகின்ற விழிகள் அல்லவா, அபிநய விழிகள் அல்லவா, அந்த விழியில போய் கண்ணீர் இருக்கலாமா அப்படின்னு ஆரம்பிக்கிறார். கண்ணதாசனுடைய வரியை பாருங்க. விழியே கதை எழுது, கண்ணீரில் எழுதாதே. அந்த இலக்கிய சுவை விளங்குதா? விழிகள் இன்பக் கதைகளை அல்லவா எழுத வேண்டும், ஏன் கண்ணீரை எழுதுகின்றன என்று ஆரம்பிக்கிறார். அவளுக்கு ஆறுதல் சொல்வதற்காக என்ன வார்த்தைகளை போடுறா பாருங்க. இயற்கையையே சாட்சியாக வைக்கிறாங்க. மஞ்சள் வானம் தென்றல் சாட்சி, உனக்காகவே நான் வாழ்கிறேன்.
என்னைக்குமே நிலையாக இருக்கக்கூடியது இயற்கை. ஐம்பெரும் பூதங்களும் என்னைக்குமே இருக்கும். நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். அதில் தான் ரெண்டு எடுத்துக்கிட்டார். மஞ்சள் வானம் தென்றல் சாட்சி உனக்காகவே நான் வாழ்கிறேன். இந்த வானம் சாட்சியாகவும் தென்றல் சாட்சியாகவும் நான் உனக்காகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். அப்படி இருக்கும் பொழுது நீ ஏன் அழ வேண்டும் அப்படின்னு அவர் சொல்றார். அதுக்கு பெண் பதிலளிக்கிற மாதிரி உள்ள பாடல். மனதில் வடித்து வைத்த சிலைகள், அதில் மயக்கம் பிறக்க வைத்த கலைகள். மனதில் வடித்து வைத்த சிலைகள், அதில் மயக்கம் பிறக்க வைத்த கலைகள். மேகங்கள் போல் நெஞ்சிலோடும் வானத்தை யார் மூடக்கூடும். பெண் சொல்றா, உன்னுடைய நினைவுகள் எல்லாம் மனதில் சிலை போல வடித்து வைத்திருக்கிறேனே, அதில் மயங்கிக் கொண்டிருக்கின்றேனே அப்படி என்று சொல்கிறாள். அதனால் என்னை நீ காப்பாற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லும் பொழுதுதான் அவர் அந்த வரியை சொல்றாரு. மனதில் வடித்து வைத்த சிலைகள், அதில் மயக்கம் பிறக்க வைத்த கலைகள், மேகங்கள் போல் நெஞ்சிலோடும் வானத்தை யார் மூடக்கூடும். என்னுடைய நெஞ்சத்தில் அது ஓடிக்கொண்டிருக்கிறது. வானமாகிய என்னுடைய நெஞ்சத்தில் அந்த மேகம் மாறி அது ஓடிக்கொண்டிருக்கிறது. என்னுடைய நினைவுகள் ஓடிக்கொண்டிருக்கிறது, அதில் மேகம் மூடவா முடியும் அப்படின்னு சொல்லி தலைமகன் அவளுக்கு தலைவிக்கு ஆறுதல் சொல்லுவதாக அமைக்கப்பட்டுள்ளது. விழியே கதை எழுது கண்ணீரில் எழுதாதே, மஞ்சள் வானம் தென்றல் சாட்சி உனக்காகவே நான் வாழ்கிறேன். அதுக்கு பெண் தன்னுடைய உள்ளத்தில் உள்ள கவலையெல்லாம் சொல்றான். கோயில் பெண் கொண்டது, தெய்வம் கண் தந்தது, பூஜை யார் செய்வது, இந்த பூவை யார் கொள்வது, ஊமைக்கு வேறேது பாஷை, உள்ளத்தில் ஏதேதோ ஆசை, உனக்காகவே நான் வாழ்கிறேன். ஏன்னா தன் உள்ளத்தில் உள்ளதை வீட்டில் உள்ள அப்பா அம்மாட்ட சொல்ல முடியல. அது ஊமை எப்படி சொல்ல முடியும்? ஊமைக்கு என்ன பாஷை இருக்கிறதா? அதே போல என்னுடைய உள்ளத்தில் தலைவனை நினைத்து கொண்டு நான் வருந்தி கொண்டிருக்கிறேன், நீதான் காப்பாற்ற வேண்டும். நான் கோயிலில் போய் இறைவனிடம் வேண்டிக் கொண்டதினால் தானே நீ இன்று என் முன்னால் வந்து நிற்கிறாய்.
இந்த பூவையான என்னை சூடக்கூடிய அதிர்ஷ்டசாலியாக நீதான் இருக்க வேண்டும், வேறு யாரும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி தன்னுடைய உள்ள கிடக்கையை தலைவி வெளிப்படுத்துகிறார். கோயில் பெண் கொண்டது, தெய்வம் கண் தந்தது, பூஜை யார் செய்வது, இந்த பூவை யார் கொள்வது, ஊமைக்கு வேறேது பாசை, உள்ளத்தில் ஏதேதோ ஆசை, உனக்காகவே நான் வாழ்கிறேன், நான் உனக்காகத்தான் வாழ்கிறேன் என்று தலைவி உறுதிபட சொல்லியவுடன் தலைவன் பதில் சொல்லுவதாக கடைசி சரணத்தை அமைத்திருக்கிறார். தீபம் எரிகின்றது, ஜோதி தெரிகின்றது, தீபம் எரிகின்றது, ஜோதி தெரிகின்றது, காலம் மலர்கின்றது, கனவு பலிக்கின்றது, எண்ணத்தில் என்னென்ன தோற்றம், என் நெஞ்சத்தில் நீ தந்த மாற்றம், உனக்காகவே நான் வாழ்கிறேன். நமக்கு நல்ல காலம் பிறந்து விட்டது. அதோவார் அந்த தீபம் எரிந்து கொண்டிருக்கிறது, அதில் ஜோதி தெரிந்து கொண்டிருக்கிறது, நம் வாழ்க்கை ஒளிவிடப் போகிறது, காலம் மலர்ந்து விட்டது, நம்மளுடைய கனவு பலித்து விட்டது. என் எண்ணத்தில் வந்து உன்னை வேறொருவருக்கு நிச்சயம் செய்து விட்டார்களே, என்ன செய்வது என்று ஒரு தடுமாற்றமாக இருந்தது. ஆனால் உன்னை பார்த்தவுடன் என் உள்ளம் மாறிவிட்டது, உனக்காகவே நான் வாழ்கிறேன் என்னும் மாதிரி இந்த பாடலை முடித்திருக்கிறார் கவியரசு கண்ணதாசன். இந்த பாடலும் பாடலுக்குரிய வரியும் இரு குரலினுடைய இனிமையும் அதில் நடித்திருக்கக்கூடிய பொன்மனச்செம்மல் எம்ஜி ராமச்சந்திரன், எம்ஜிஆர் அவர்கள், அழகோ அழகு லதா அவர்கள், அந்த ஒரு 4 நிமிஷம் உங்களை இப்பொழுது பார்த்தாலும் பரவசப்படுத்தும் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. இந்த பதிவு முடிஞ்ச உடனே நீங்கள் இந்த பாட்டை கேட்டு பாருங்க. காலத்தை வென்று நிற்கக்கூடிய பாடல்களில் இதுவும் ஒன்று. இந்த தலைமுறைக்கும் பிடிக்கும், எந்த தலைமுறைக்கும் பிடிக்கும், இன்னும் எத்தனை வருஷம் ஆனாலும் வரும். அப்படிப்பட்ட இனிமையான ஒரு காதல் பாடல் கேட்டு பாருங்க.
விழியே கதை எழுது, கண்ணீரில் எழுதாதே, மஞ்சள் வானம் தென்றல் சாட்சி, உனக்காகவே நான் வாழ்கிறேன், உனக்காகவே நான் வாழ்கிறேன்.
நன்றி, வணக்கம்.